This video sponsor by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டும் கம்மியான விலையில் உங்களுக்கு வாங்க உதவும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. பிட்காயின் மதிப்பு தற்போது ஒரு லட்சம் டாலரை தொட்டுள்ளது. தொண்ணூறு ஆயிரத்திற்கு கடந்த சில நாட்களாக இருந்த நிலையில் தற்போது ஒரு லட்சம் டாலரை தொட்டுள்ளது. உலகில் நாம் பயன்படுத்தும் பணம் போலவே இணையத்திலும் நிறைய பணம் இருக்கிறது. இது பணத்தை நாம் நேரடியாக பயன்படுத்தாமல் இணையத்தில் மட்டுமே பயன்படுத்துவோம். ஆயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான இது போன்ற பணங்கள் உலகில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதற்கு கிரிப்டோ கரன்சி என்று பெயர். இவற்றில் ஒன்றுதான் இந்த பிட்காயின். இந்த பிட்காயினை நாம் பணம் கொடுத்தோ பங்குகள் கொடுத்தோ வாங்கி கொள்ள முடியும். மேலும் தங்கத்திற்கு பதிலாகவும் இதை மாற்ற முடியும். இதற்கு வடிவம் இல்லை என்பதால் இதை வைத்து இணையத்தில் எளிதாக பொருட்களை வாங்கலாம். மேலும் இதற்கு சரியான வரி விதிப்பு முறையோ வங்கி கட்டுப்பாடோ இல்லை என்பதால் இதில் அதீத சுதந்திரம் இருக்கிறது. தற்போதைய சந்தை நிலவரப்படி பிட்காயின் மதிப்பு தற்போது ஒரு லட்சம் டாலரை கடந்த சில நாட் தொட்டுள்ளது. தொண்ணூறு ஆயிரத்தில் கடந்த சில நாட்களாக இருந்த நிலையில் தற்போது ஒரு லட்சம் டாலரை தொட்டுள்ளது. இதனுடைய மதிப்பு எட்டு நான்கு ஏழு இரண்டு ஆறு ஐந்து ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் ஆகும். அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தைந்து லட்சம் ரூபாய். கடந்த சில வருடம் முன் இதன் மதிப்பு வெறும் ஆயிரம் டாலர் மட்டுமே இருந்தது. ஆனால் சில வருடங்களுக்கு வருடத்திற்கு விஸ்வரூபம் வளர்ச்சி அடைந்து இருக்கிறது. இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்ப ஐம்பது டா ஐம்பதாயிரம் டாலர் வரை இது உயர்ந்துள்ளது. இடையில் சில நாள் வீழ்ச்சியும் அடைந்தது. பிளாக்செயின் தொழில்நுட்பத்தில் தான் கிரிப்டோ கரன்சி செயல்படுகிறது. உலகிலேயே மிகவும் பாதுகாப்பான தொழில்நுட்பம் ஆகும் இது. இணையத்தில் கிரிப்டோ கரன்சிகளுக்காக இருக்கும் லெட்ரேஜ் லெட்ஜர் என்ற இதை கூறலாம். எந்த வங்கியின் கட்டுப்பாட்டிலும் இல்லாத தனித்தனி கரன்சிகள் ஆகும். உலகில் முழுக்க கிரிப்டோ கரன்சி பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பிட்காயினின் விலை வரலாற்றில் முதல் முறையாக இதன் மூலம் எட்டியுள்ளது. இப்பொழுது சரியாக ஒன் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து நான்கு என்ற மதிப்பில் உள்ளது. நவம்பர் பன்னெண்டு அன்று டாலர் தொண்ணூறாயிரத்து என்ற நிலையை எட்டிய சில வாரங்களில் ஒரு லட்சத்தை தாண்டி உள்ளது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் பிட்காயினுக்கு ஆதரவானார். அந்த நாட்டு அரசு தங்கள் ரிசர்வில் பிட்காயினை கொண்டு வர முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதேபோல் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எலான் மஸ்கிற்கு அரசாங்கத்துக்கு திறன்துறை தலைவர் பொறுப்பை வழங்க உள்ளனர். இதன் மூலம் அரசில் உள்ள பல நிர்வாகிகளை ஏலன் மார்க் விரைவில் நீக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ட்விட்டர் நிறுவனத்தில் மாஸ்க் கையெழுத்த போது அதில் இருந்து பலர் நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் மாஸ்க் அரசு நிர்வாகத்திலும் பலரை நீக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருவரும் தீவிரமாக பிட்காயின் ஆதரவாளர் என்பதால் அதன் மதிப்பு அமெரிக்காவில் நாளுக்கு நாள் உயர்ந்து வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.